மலரடிக்க வந்தனா சுவாமி.
சீதா,
சீதாதயாளா ஐயா மலரடிக்க வந்தனா.
ஒரு டீ வாங்கிட்டு வா போ. ஒரே ஒரு டீ. அதான் சைக்கிளில் நிற்கிறாரு.
ஆயிரம் மலர் அடித்து பாத பூஜை செய்தேன் சுவாமி. சுவாமி ஆயிரம் மலர் அடித்து மலர்வடிய போற்றி செய்தேன். மலரடித்த வந்தனா. சுவாமி, ஆயிரம் வாசனாதி மலர் பறித்து பன்னீரால் பாதம் கழுவி பட்டால் நீ துடைத்து உங்கள் மனைவியாகிய சீதா பிராட்டி பாதம் பணிந்தேன் சுவாமி.
சரி, கற்புடைய மாதருக்கெல்லாம் கணவனே கண் கண்ட தெய்வம் என்ற தத்துவத்தை உணர்ந்தவள் நீ.
ஆ
அப்படி இருக்கு இந்த ராமனுடைய பாதத்தை மல்லிகை முல்லை மட்டி வேறு மறிக்கொழுந்து பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய மலரை கொண்டு வந்து பணிந்த காரணத்தால் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறி மஞ்சள் குங்குமத்தோடு நீடூடி காலம் சுமங்கலியாக நீ நலமோடு வாழ வேண்டும் என்று உன் கணவனோடு ஆசீர்வாதம் தேவி.
ம் இருந்தாலும் ஒரு செய்தி அல்லவா?
தேவி
அந்த புறத்தில் நான் இருக்க தோழிகள் சுவாமி அழைத்தார் என்று சொல்லை கேட்டு சீக்கிரமாக நான் ஓடி வந்தேனே சுவாமி.
சீதா,
என்னை அழைத்த செய்தி என்ன சுவாமி? இருந்தால் ஒரு செய்தி அல்லவா?
என்ன
அன்று மலர்ந்து செந்தாமரை புஷ்பம் போல் பூத்து குலுங்கக்கூடிய உங்களுடைய முகமானது அகம் கருத்து முகம் தெரித்து இன்று வாடி வதங்கியிருக்கும் காரணமே என்னமென்று நான் அறியலாமா சாமி?
சீதா? நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு நீ அதிர்ச்சி அடையக்கூடாது. ஆமா, உன் மனதை நீ கல்லாக்கி கொள்ள வேண்டும்.
அப்படியா சுவாமி?
ஆ
அப்படி அப்படி ஒரு செய்தி என்ன இருக்கும்? தாங்கள் நீங்க இருக்க எனக்கு என்ன மனக்கவலை நேர்ந்துவிடும்?
சீதா, இதோ என் தாயா இன்னும் கைகேயி அம்மா என்னை இன்று வரவழைத்தார்.
சரி. ஆ ஆ
வரவழைத்து, ராமா, என் மனதிலே ஒரு ஆசை, அந்த எண்ணத்தை நீதான் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தானே தாயின் சொல்லை தட்டாத தனை அல்லவா நான்?
ஆ ஆ சரி. ஆ
சொல்லுங்களம்மா, எதுவாக இருந்தாலும் நான் செய்து முடிக்கிறேன் என்பதற்காக தாய்க்கு வாக்குறுதி கொடுத்தேன்.
சரி. ஆ அப்பொழுது ஆ
அப்பொழுது என் தாய் சொன்ன வார்த்தை, என் தாய் சொன்ன வார்த்தை, பரதன் நாடாள வேண்டும், ராமன் பதினான்கு ஆண்டு காலம் வனவாசம் போக வேண்டும் என்று உரைத்தார்.
ஆ ஆ
தேவி உரைத்தார்.
என்ன சாமி, தாயார் அந்த வார்த்தை சொல்ல அதற்கு நீங்கள் என்ன சொன்னீர்கள் சாமி?
தாய் சொல்லை தட்டுவேனா?
ஆ
கிழக்கே உதிக்கின்ற சூரியன் ஒருவேளை திசை மாறி மேற்கே உதித்தாலும் உதிக்கலாம்.
ஆ ஆ
இந்த ராமன் கொண்ட கொள்கையிலிருந்து ஒரு பொழுதும் நான் பின்வாங்குவது என் பழக்கம் அல்லவே.
ஆ அதனால் ஆ
அதனால் அப்படியே ஆகட்டும் தாயே என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். அதனால் இப்பொழுது நான் புறப்படுகின்றேன் வனவாசம்.
அதனால் ஐயோ சாமி, ஐயோ தெய்வமே, வனவாசம் போகிறீர்களா? ஐயோ நாதா, ஐயோ நாட்டையாலோ மன்னா சாமி, நீங்க காட்டையும் ஆளலாமா மன்னா? ஐயோ சாமி, ஐயோ நான் என்ன செய்வேனோ என் தெய்வமே. நாட்டையாலும் என் மன்னவரை இந்த காட்டை ஆளலாம் என்று புறப்பட்டு விட்டீர்களா சாமி? ஐயோ இந்த நாட்டையாலும் மன்னா, நானா நீங்க காட்டை ஆளலாமா மன்னா? ஐயோ ஐயோ என் தெய்வமே சாமி, நானே இந்த பதிவாசம் எங்க உண்டா?
என் மன்னவா மன்னவா வனவாசம் போகிறீர்களா? ஐயோ சாமி, நீங்க போக வேண்டாம், போக வேண்டாம் சாமி, போக வேண்டாம் தெய்வமே. நான் சொல்லும் வார்த்தையை கேளு. சாமியே, மங்கையாரோ நானே என் வார்த்தை நல்ல சாமி கேளுமண்ணா. ஐயோ சாமி, நான் உன்னை விட்டு ஐயோ நான் பிரிய சாமி வாழும் நேரம் சாமி வேண்டாம் ஐயோ. சாமி, என் தெய்வமே சுவாமி, இந்த நாட்டை ஆளும் மன்னராக இருப்பீர்கள் என்று நினைத்தேனே.
சீதா,
காட்டை ஆள என் தாயார் அனுப்புகிறார், நான் போய் வருகிறேன் என்று சொல்லுகிறேன். சொன்னார். ஏழு இடியும் சேர்ந்து என் தலை மீது பேரிடி விழுகிறதே. ஐயோ சுவாமி, தாயாருடைய வார்த்தையை கேட்டு நான் புறப்படுகிறேன் என்று சொல்லலாமா சுவாமி?
ஆனால் என் அன்னையின் வாக்கு அந்த ஆண்டவன் வாக்குக்கு மேலாக நான் கருதுகிறேன் தேவி.
சொல்லுங்கள் சுவாமி.
அதனாலே ஒரு பொழுதும் இந்த அகில உலகமே என்னை தடுத்து நிறுத்தினாலும் நான் முன்வைத்த காலை ஒரு பொழுதும் பின் வைக்க மாட்டேன்.
அதனால் சுவாமி,
அதனால் மனைவியாக இருக்கக்கூடிய உன்னிடத்தில் ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டு போகலாம் என்பதற்காகத்தான் உன்னை அழைத்தேனே தவிர உன்னுடைய அனுமதியை வாங்குவதற்காக உன்னை நான் அழைக்கவில்லை தேவி.
நான் பிறந்த வீட்டை விட்டு நான் புகுந்த வீடு வரும் பொழுது பட்டு பீதாம்பரம் அடித்து வாழ்ந்தாலும் சில காலம் வாழ வேண்டும், இருந்தாலும் இருவரும் சேர்ந்தே இருப்போம் என்று சொன்னீர்களே தெய்வமே. இன்று என்னை விட்டு பிரிவதற்கு எப்படி சாமி மனத்துணிந்தேர் ஐயா? மண்ணை விட்டு ஐயா மரம் போகுமா சாமி, மரம் போகுமா? ஐயோ நீங்க என்ன விட்டு சாமி பிரிய மண்ணை விட்டு மரப்போவதுண்டா? சொல்லுங்கள் மன்னா, மரம் போகுமா? நாம மரத்தை விட்டு ஐயோ நிழல் போகுமா சாமி, நிழல் போகுமா? ஐயோ நீங்க என்ன விட்டு சாமி பிரியலாமா? சாமி மரம் போகுமா? ஐயோ மரம் போகுமா? அன்று பசுவ போல.